தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த சென்னை மழை வெள்ள பாதிப்பு ஏற்பட்டதிலிருந்து கடந்த ஒரு மூன்று நாட்களாகவே சில வீடியோக்கள் சமூக வலைதளங்கள்ல வைரலா பரவிட்டு இருக்கு. அந்த வீடியோக்கள் என்ன அப்படின்னா, திமுக கட்சியினர், திமுகவை சேர்ந்த முக்கியமான அரசியல் பிரமுகர்கள், திமுகவிற்கு ஆதரவாக பேசக்கூடிய இந்த திராவிட ஆதரவாளர்கள், திராவிட சித்தாந்தத்தின் ஆதரவாளர்கள், இவங்க எல்லாம் பேசக்கூடிய வீடியோக்கள் சமூக வலைதளங்கள்ல பரவிட்டு இருக்கு. அந்த வீடியோக்கள்ல இந்த திராவிட சித்தாந்த ஆதரவாளர்கள் என்ன பேசுறாங்க அப்படின்னா, என்னப்பா இதை வச்சு அரசியல் பண்ணுவீங்களா? சென்னையில வந்து மழை வெள்ளம் ஏற்பட்டு மக்கள் வந்து கதறிக்கிட்டு இருக்காங்க, கதறி துடிக்கிறாங்க, ஒரு அரசாங்கம் வந்து மக்களை காப்பாத்துறதுக்காக துடிச்சுக்கிட்டு இருக்கு, இப்படிப்பட்ட நேரத்துல அரசியல் செய்வீங்களா? நாலாயிரம் கோடி எங்க, நாலாயிரம் கோடி என்னாச்சு அப்படின்னு சொல்லி நாலாயிரம் கோடியை பத்தி எல்லாரும் கேக்குறீங்களே, உங்களுக்கு எல்லாம் மனசாட்சி இருக்கா? எப்படி நீங்க இப்படியான ஒரு நேரத்துல அரசியல் செய்வீங்க அப்படின்னு தமிழக மக்களை பார்த்து, திமுக அரசாங்கத்தை பார்த்து யாரெல்லாம் கேள்வி எழுப்புறார்களோ அவங்க அனைவரையும் பார்த்து இந்த திமுகவினரும் திராவிட சித்தாந்த ஆதரவாளர்களும் கேள்வி கேட்கிறாங்க. அதுல வந்து அவங்க பேசி வீடியோ எல்லாம் வெளியிடுறாங்க. தயவு செஞ்சு அரசியல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சி வீடியோ வெளியிடுறாங்க. சில பேர் வந்து மட்டமான அரசியல்லாம் பண்றாங்க, சங்கிகள் அப்படின்னு சொல்லி நம்மளையும் சேர்த்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவங்களுக்கு வந்து ஒரு பதிலடியை நாம கொடுப்போம். இதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி இதே திமுக ஆதரவாளர்கள், திராவிட சித்தாந்தவாதிகள் என்ன பேசுனாங்க? ரெண்டாயிரத்தி இருபதுல வெள்ளம் வந்தது, அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வெள்ளம் வந்தது, ரெண்டாயிரத்தி பதினாறுல வர்தா புயல் வந்தது. இப்படி அடுத்தடுத்து அதிமுக ஆட்சி காலத்துல எத்தனை புயல் வந்தது, எவ்வளவு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது, அந்த வெள்ளப்பெருக்கு புயல் நேரத்துல திமுக எப்படி எல்லாம் அரசியல் பண்ணாங்க, இவங்க என்னவெல்லாம் கேள்வி கேட்டாங்க. ஜெயலலிதா வந்து ஹெலிகாப்டர் மூலம் விமான, அதாவது ஹெலிகாப்டர் மூலம் பறந்துகிட்டே பார்வையிட்டாங்க மேல இருந்து. அதற்கு வந்து மக்கள்லாம் இங்க தண்ணியில தத்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க, அங்க ஜெயலலிதா வந்து வானத்துல பறந்துகிட்டு இருக்காங்க, இவங்களுக்கு எப்படி மக்களோட கஷ்டம் தெரியும் அப்படின்னு சொல்லி இங்க வந்து ஒரு மிகப்பெரிய அரசியல். சோ இந்த மாதிரி இவங்க வந்து மிகப்பெரிய உள்ள அரசியல் செஞ்சாங்க. சரி, இப்போ சமீபத்துல ஒரு சம்பவம் நடந்தது உத்தரகாண்ட்ல. உத்தரகாண்ட்ல நிலச்சரிவு. அந்த நிலச்சரிவுல நாற்பத்தி ஒரு தொழிலாளர்கள் உள்ள மாட்டிக்கிட்டாங்க. சாலை பணிகளுக்காக மலையை கொடைஞ்சி சுரங்கப்பாதை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது எவ்வளவு பெரிய ஆபத்து அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அந்த சுரங்க தொழில ஈடுபட்டிருக்கவங்களுக்கு நல்லா தெரியும். அந்த சுரங்கப்பாதை நோண்டும் பொழுது மண் சரிவு ஏற்பட்டு என்ன ஆயிருக்கு, அந்த மலை சரிவு ஏற்பட்டு அந்த சுரங்கப்பாதை மூடிடுச்சு. உள்ள இருந்த நாற்பத்தி ஒரு தொழிலாளர்கள் மாட்டிக்கிட்டாங்க. அந்த நாற்பத்தி ஒரு தொழிலாளர்களை மீட்பதற்காக ராணுவம், அப்புறம் பேரிடர் மீட்பு குழு அப்படின்னு காவல்துறையிலிருந்து எல்லாருமே போராடிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல இங்க தமிழ்நாட்டுல இந்த திமுக அரசு, இந்த திமுக ஆதரவாளர்கள் இன்னைக்கு வந்து ஏன் அரசியல் பண்றீங்க மழை வெள்ளத்தை வச்சுன்னு கேள்வி கேட்கறாங்க இல்லையா, கெஞ்சுறாங்க இல்லையா, அரசியல் செய்யாதீங்கன்னு. இவங்க என்ன பேசுனாங்க அந்த உத்தரகாண்ட் நிலச்ச நிலச்சரிவு அப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுதான் மோடி மாடல் அரசா? இதுதான் டிஜிட்டல் இந்தியாவா? இதுதான் நவீன இந்தியாவா? இதுதான் புதிய இந்தியாவா அப்படின்னு சொல்லி, இதுதான் குஜராத் மாடலா, இப்படியெல்லாம் வந்து கிண்டல் பண்ணாங்க இந்த திமுகவினர். இவங்க கிண்டல் பண்ணி அடுத்த ஒரு சில நாட்கள்லயே இங்க தமிழ்நாட்டுல மழை பிடிச்சிக்கிச்சு. நான் என்ன சொல்றேன், மலையை கொடைஞ்சி சுரங்கப்பாதை நோன்றாங்க, அதுல மண் சரிவு ஏற்பட்டிருக்கிறது. நாற்பத்தி ஏழு ஒரு தொழிலாளர்கள் மாட்டிக்கிட்டாங்க. அந்த நாற்பத்தி ஒரு தொழிலாளர்களோட குடும்பங்களோட நிலைமையை நினைச்சு பார்க்கணும். அந்த மலையை வந்து கொடைஞ்சி மறுபடியும் அவங்கள வந்து வெளியே கொண்டு வர்றதுங்கிறது எவ்வளவு பெரிய சவால் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இதை தெரிஞ்சும் ஒரு கேவலமான அரசியல் பண்ணீங்க பாத்தீங்களா திராவிட சித்தாந்தவாதிகள், அதுக்கு பேர் என்ன? சரி விடுங்க, இதுக்கு முன்னால வந்து சென்னையில ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வெளில வந்து அரசியல் பண்ணீங்க, சரி ஓகே, இது வந்து திமுக வெர்சஸ் அதிமுக இவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய அரசியல். ஆனா இப்ப வந்து நீங்க பாஜகவினரை வந்து திட்டிக்கிட்டு இருக்கீங்க, சங்கிகள்னு சொல்லி வலதுசாரி ஆதரவாளர்களை திட்டிக்கிட்டு இருக்கீங்களே, உத்தரகாண்ட்ல ஏற்பட்ட அந்த சுரங்கப்பாதை விபத்துல எதற்காக அரசியல் பண்ணீங்க? அங்க என்ன பிஜேபி கவர்மெண்ட் போயிட்டு வேணும்னே வந்து சுரங்கப்பாதையில மண்ணை கொட்ட வச்சாங்களா சொல்லுங்க? இப்ப நீங்க வந்து அரசியல் செஞ்சீங்களா இல்லையா? அப்ப நீங்க அரசியல் செஞ்சப்ப அதுக்கு அதுக்கு நாங்க பதில் பதிலடி கொடுக்கணுமா இல்லையா? அப்ப இங்க வந்து நீங்க தான் அறுபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து ஆட்சியில இருக்கீங்க. பிஜேபியாவது இப்பதான் வந்தது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு பிறகுதான் பிஜேபிங்கிற ஒரு கட்சியே உருவாச்சு. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்சிட்டு இருக்க நீங்க, இத்தனை வருஷமா தமிழ்நாட்டை அதிக வருஷம் ஆண்ட கட்சி அப்படிங்கிற பேர் இருக்கிற நீங்க ஏன் வந்து இந்த சென்னையை இன்னும் சரி பண்ணல? அப்ப மக்கள் கேட்பாங்களா இல்லையா? விஷால் கேட்டதுக்கு விஷாலை திட்டுறாங்க, அப்புறம் விஷ்ணு விஷால் கேட்டாரு அவரை திட்டுறாங்க, விஷாலுக்கு அறிவு இல்லைன்றாங்க. நான் என்ன சொல்றேன், நடிகர் நடிகைகள் என்ன பண்றாங்க, அவங்கவுங்க வீட்டு முன்னாடி இருக்க பிரச்சனையை வந்து அவங்கவுங்க ட்விட்டர்ல போடுறாங்க. சரி சினிமா செலிபிரிட்டி போடுறாங்க, போடட்டும், ஏன்னா எல்லாருமே தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்க மட்டும் போடல, எல்லாரும் போட்டுட்டு இருக்காங்க. ஆனா வந்து ஏன் திட்டுறீங்க திமுக ஆதரவாளர்கள்? இப்ப நீங்க அரசியல் செய்யும் போது இனிச்சுது, இன்னைக்கு நாங்க அரசியல் செய்யும் போது கசக்குதா? நாங்க கேட்க தான் செய்வோம். நாலாயிரம் கோடி எங்க, அந்த நாலாயிரம் கோடிக்கு கணக்கு காட்டுங்க, நாங்க கேட்க தான் செய்வோம். நாலாயிரம் கோடி பேக்கேஜ், நாலாயிரம் கோடி பேக்கேஜ் நீங்களே அதற்கான கணக்கை ஒழுங்கா காட்டுங்க. அந்த நாலாயிரம் கோடி ரூபாய்க்கு என்னென்ன வேலைகள் செஞ்சீங்க, செலவு எவ்வளவு ஆச்சு, பேலன்ஸ் அமௌண்ட் எவ்வளவு இருக்கு, என்ன எந்தெந்த வேலைக்கெல்லாம் எவ்வளவு செலவு பண்ணீங்க, என்னென்ன வேலைகள் செஞ்சு முடிச்சீங்க, கம்ப்ளீட் ஆன வேலைகள் எவ்வளவு, வேலை நடந்துகிட்டு இருக்கிறது எவ்வளவு, இதெல்லாம் வந்து கணக்கு காட்ட முடியுமா? இதை திமுக அரசு செய்வாங்களா? மக்கள் கேட்க தாங்க செய்வாங்க. மக்கள் உங்களுக்கு தான் ஓட்டு போட்டிருக்காங்க. அறுபத்தஞ்சு வருஷமா நீங்க தான் ஆண்டுகிட்டு இருக்கீங்க தமிழ்நாட்டை. தாத்தா மகன் பேரன், அடுத்து கொள்ளு பேரன் வேற, இப்படி தலைமுறை தலைமுறையா நீங்க தான் தமிழ்நாட்டை கொள்ளடிச்சிட்டு இருக்கீங்க. உங்களை பார்த்து தான் கேட்பாங்க.
இது வந்து அதிமுகவுக்கும் பொருந்தும். அதிமுக ஆட்சியில இருந்தாலும் அதிமுக ஆட்சியை பார்த்து கேட்க தான் செய்வாங்க. ரெண்டு திராவிட கட்சிகளுமே மாறி மாறி ஆண்டுட்டு இருக்கீங்க தமிழ்நாட்டை. உங்களை பார்த்து கேட்காம பிஜேபியை பார்த்து கேட்பாங்களா? தமிழ்நாட்டை யார் ஆட்சி செஞ்சது அறுபத்தஞ்சு வருஷமா? இப்ப வந்து டெல்லி, அதாவது இந்தியா லெவல்ல என்ன ஏதாவது பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னா எல்லாரும் வந்து பிஜேபியை திட்டுறீங்க. சரி, ஓகே, ஏன்னா இந்தியாவை பிஜேபி ஆண்டுட்டு இருக்கு. இப்ப தமிழ்நாட்டுல ஒரு பிரச்சனை நடக்கும் பொழுது இங்க ஆளுங்கட்சி யாரு, அவங்கள தானே திட்டணும், அவங்கள தானே குறை சொல்லணும், அவங்க மேலதானே நம்ம அரசியல் பண்ண முடியும். அப்ப இதற்கு மட்டும் வந்து அரசியல் பண்ணக்கூடாது, ஏன் எங்களை கேள்வி கேட்கறீங்க அப்படின்னு கேட்டா அது என்ன நியாயம் அது? அப்ப நீங்க வந்து பிஜேபியை திட்டலாம், நீங்க வந்து இந்தியால அதாவது வட மாநிலங்கள்ல என்ன பிரச்சனை நடந்தாலும் என்ன சம்பவம் நடந்தாலும் அது வந்து காங்கிரஸ் ஆள்ற மாநிலமாவே இருந்தாலும் அதுக்கும் பிஜேபி தான் காரணம் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து அரசியல் பண்றீங்க. ட்ரெயின் விபத்து நடந்தது, ஒடிசா ட்ரெயின் விபத்து. விபத்துக்கள் அப்படிங்கிறது சாதாரணம் தான். ஆனா ட்ரெயின் விபத்து ஒரு ஒரு முறையும் நடக்கும் பொழுதும் மோடி அரசாங்கம் தான் காரணம், இதுதான் நவீன அதாவது நவீன இந்தியாவா புதிய இந்தியாவா அப்படின்னு சொல்லி பிஜேபி திட்டுறீங்க, மோடியை திட்டுறீங்க. ட்ரெயின் ஆக்சிடென்ட்டுக்கு எதுக்கு திட்டுறீங்க? இப்ப வந்து ட்ரெயின் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்ட்ரோல்ல இருக்கு, அதனால ட்ரெயின் ஆக்சிடென்ட் நடந்தா அதுக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் காரணம். சரி, இப்ப தமிழ்நாட்டுல வந்து பஸ் ஆக்சிடென்ட் நடக்குது, கவர்மெண்ட் பஸ் ஆக்சிடென்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு யார் காரணம்? அப்ப ஆளுகின்ற திமுக அரசு காரணம்னு சொல்ல முடியுமா? சொல்லட்டுமா? அப்படி சொன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? அது எப்படிங்க பஸ் ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்பீங்க. அதே தான் நாங்களும் சொல்றோம், ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கும் கவர்மெண்ட்டுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு நாங்க கேட்கிறோம். இப்போ இவங்க சொல்றாங்க மத்திய அரசாங்கம் ரயில்வேயை ஒழுங்கா நடத்தல, அதனாலதான் விபத்துகள் நடக்குது. அதே தான் நாங்களும் சொல்றோம், தமிழ்நாட்டுல வந்து கவர்மெண்ட் பஸ் ஆக்சிடென்ட் ஆகுது, தமிழ்நாட்டுல வந்து ஆயிரக்கணக்கான அரசு பேருந்துகள் சாலையில ஓடுவதற்கு தகுதி இல்லாத பேருந்துகள், எஃப்சிக்கு போறதுக்கே தகுதி கிடையாது, எல்லாமே வந்து அந்த ஆயுள் முடிஞ்சிருச்சு. ஒரு ஒரு பஸ்ஸுக்கும் வந்து இத்தனை வருஷம் தான் ஆயுள் அப்படின்னு சொல்லி ஒரு லிமிட் இருக்கு, அதை தாண்டி பஸ் எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. எத்தனை பஸ் வந்து காயலாங்கடைக்கு போக வேண்டிய பஸ் எல்லாம் இன்னமும் ஓடிக்கிட்டு இருக்கு. சட்டப்படி பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டுக்கு கவர்மெண்டோட கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய அரசு பேருந்துகள்ல எழுபது சதவீத அரசு பேருந்துகள் காயலாங்கடைக்கு தான் போகணும். இரும்பு கடையில கொண்டு போய் வைக்க வேண்டிதான், எடையில போட வேண்டிதான். அந்த மாதிரியான ஒரு நிலைமையில தான் அரசு பேருந்துகள் இருக்கு. இப்ப இதுக்கு வந்து யாரு காரணம்? இப்ப அறுபத்தஞ்சு வருஷமா தமிழ்நாட்டை நீங்க தானே ஆண்டீங்க, ஏன் அரசு போக்குவரத்து கழகம் ஐம்பதாயிரம் கோடி நஷ்டங்கிறீங்க? இதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க. அப்ப நீங்க வந்து இங்க ஸ்டேட்ல ஆளு ஆள்றீங்க, நீங்க வந்து செய்யக்கூடிய தவறுகளை நாங்க சுட்டி காட்டக்கூடாது. ஆனா வட இந்தியாவுல என்ன ஒரு தப்பு நடந்தாலும் அதுக்கு பிஜேபி தான் காரணம், மோடி தான் காரணம்னு சொல்லி நீங்க நீங்க அரசியல் பண்ணுவீங்க, நீங்க வந்து பிரைம் மினிஸ்டர் திட்டுவீங்க, இன்னும் தகாத வார்த்தைகள் எல்லாம் பேசுவீங்க. நாங்க வந்து வாயை மூடிட்டு பொத்திக்கிட்டு இருக்கணும். அதானே சொல்ல வரீங்க? அரசியல் பண்ணுவோம், அரசியல் பண்றதுக்கு தான் எதிர்கட்சிகள் இருக்கு. நீங்க தானே சொன்னீங்க எதிர்கட்சி அரசியல் பண்ணாம அவியலா பண்ணும் அப்படின்னு நீங்க தானே சொன்னீங்க. ஸ்டாலின் சொல்றாரு ஏன் அரசியல் பண்றீங்கன்னு கேட்கும் பொழுது அப்ப ஸ்டாலின் வந்து எதிர்கட்சி தலைவரா இருக்காரு. அப்ப அவர் பேசுகிறார் எதிர்கட்சிகள் அரசியல் பண்ணாம அவியலா பண்ணும் அப்படின்னு பேசுறாரு. அதே தான் நாங்களும் இப்ப பேசுறோம், எதிர்கட்சிகள் அரசியல் பண்ணாம அவியலா பண்ணுவாங்க மிஸ்டர் திமுக, மன்னிக்கணும் மிஸ்டர் ஸ்டாலின் அவர்களே. அதே போல திமுகவினருக்கும் சொல்றோம், நாங்கள் அரசியல் செய்யத்தான் செய்வோம், அதுல வந்து மாற்று கருத்தே இல்லை. நீங்க உங்க கடமையை ஒழுங்கா செஞ்சா நாங்க ஏன் அரசியல் பண்ண போறோம்? நீங்க வந்து டெல்லி, அதாவது நேஷனல் லெவல்ல நீங்க பிஜேபிக்கு எதிராக அரசியல் செஞ்சீங்க அப்படின்னா நாங்க இங்க உங்களுக்கு எதிராக அரசியல் செய்யத்தான் செய்வோம். அதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? நீங்க என்ன வந்து விதைக்கிறீங்களோ அதுதாங்க விளையும். நீங்க என்ன செய்யறீங்களோ அதுதான் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். கண்ணாடி மாதிரி தான் வாழ்க்கை. நீங்க நல்லது நினைச்சீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும், நீங்க கெட்டது நினைச்சீங்கன்னா கெட்டது நடக்கும். நீங்க பிஜேபியை வச்சு அரசியல் பண்ணீங்கன்னா நாங்க உங்களை வச்சு அரசியல் பண்ணுவோம். இது இதனால என்ன சொல்றோம் அப்படின்னா, சும்மா வந்து ஏன் அரசியல் பண்றீங்க, அரசியல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி இங்க படம் எல்லாம் காட்டாதீங்க. நீங்க எடுக்கிற ஷூட்டிங் எல்லாம் மக்களுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. ஒரு தெருவுல இருக்க தண்ணி எடுத்து இன்னொரு தெருவுல தூக்கி, அதாவது பைப் வச்சு அந்தாண்ட தள்ளி விட்டுட்டு இந்த பக்கம் வீடியோ எடுத்து போட்டு ரோடு கிளீன் ஆயிடுச்சு, ரோட்ல தண்ணியே இல்லை அப்படின்னு சொல்லி ஷூட்டிங் வச்சு எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. udhayanidhi Stalin, அப்புறம் திமுக கட்சிக்காரங்க, அமைச்சர் எல்லாரையும் வச்சு ஷூட்டிங் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த ஷூட்டிங்க்கு மக்கள் வந்து ஆதரவு கொடுக்கணுமா? மக்கள் கோபத்துல இருக்காங்க, மக்கள் கேள்வி கேட்க தான் செய்வாங்க. அதற்கு நீங்கள் பதில் சொல்லி தான் ஆகணும். ஆளுங்கட்சியா இருந்தா இந்த எதிர்ப்புகளெல்லாம் நீங்க சந்திச்சுதான் ஆகணும். இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.